கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு மங்களகரமான வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று உங்களுக்குள், உங்களுடைய இல்லத்துல, உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும், களிப்பு இருக்கும், கனம் இருக்கும், விருந்து கொண்டாடுகிற நாளா இருக்கும். அவ்வளோ ஒரு கொண்டாட்டத்தின் நாளா இருக்கும். எஸ்தருக்கு எழுதின புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை பாருங்க. ராஜாவின் வார்த்தையும் அவனுடைய கட்டளையும் போய் சேர்ந்த எல்லா நாடுகளிலும் எல்லா பட்டணங்களிலும் யூதருக்குள்ளே அது மகிழ்ச்சியும் களிப்பும் விருந்துண்டு கொண்டாடும் நல்ல நாளுமாய் இருந்தது. யூதருக்கு பயப்படுகிற பயம் தேசத்து ஜனங்களை பிடித்ததனால் அவர்களில் அநேகர் யூத மார்க்கத்தில் அமைந்தார்கள். இது ஒரு நல்ல வார்த்தை. இதுவரையிலும் உங்களுக்கு பயந்து நீங்க யாரை கண்டு பயந்தீங்களோ இன்று முதல் அவங்க எல்லாம் உங்களை பார்த்து பயப்படுவாங்க. அங்க பாருங்க, எஸ்தர் அவ ஆகாஸ்வேருடைய ராஜ்யத்துல யூதர்களுக்கு பயந்து, யூதர்களுக்கு இல்ல, யூதர்கள் ஆகாஸ்வேருடைய ராஜ்யத்துல இருந்த மற்றவர்களுக்காக பயந்து இருந்தாங்க. இவங்க அடிமைகளை போல இருந்தாங்க. மொர்தெகாய் தூக்கு மரம் ரெடியானது உங்களுக்கு தெரியும். பாத்தீங்கன்னா மொர்தெகாயை தூக்கு மரத்துல தூக்க வேண்டியதை அந்த ஆமான் அவன் தூக்கப்பட்டான். ஆமானுடைய எல்லாம் கொடுக்கப்படுகிறது பாருங்க. 15வது வசனத்துல, அப்பொழுது மொர்தெகாய் இள நீலமும் வெள்ளையுமான ராஜ வஸ்திரமும் பெரிய பொன்முடியும் பட்டும் இரத்தாம்பரம் அணிந்தவனாய் ராஜாவிடத்திலிருந்து புறப்பட்டான். சூசான் நகரம் ஆர்ப்பரித்தது. உங்க பிள்ளைகள் நல்ல இடத்துல உயர்த்தப்பட போறாங்க, நல்ல பதவியில உயர்த்தப்பட போறாங்க. நீங்க எதிர்பார்த்த ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் உங்களை தேடி வந்திருக்கு. இதுவரையிலும் நீங்க யாரை கண்டு பயந்தீங்களோ இன்று முதல் அவங்க உங்களை பார்த்து பயப்படுவாங்க. அது உங்க உறவுகளா இருக்கலாம், அல்லது உங்க இனஜன பந்துக்களா இருக்கலாம். நீங்க யாரை கண்டு பயந்தீங்களோ அவங்க எல்லாம் இன்று முதல் உங்களை பார்த்து பயப்படுவாங்க. ஆமான் எப்படி மொர்தெகாயை பயமுறுத்தி கொண்டிருந்தானோ, யூதர்களை பயமுறுத்தி கொண்டிருந்தானோ, இன்றைய தினத்துல ஆமான் தூக்கப்பட்டான். உங்களுடைய காரியம் ஜெயமாய் மாறுகிறது. கர்த்தர் உங்களுடைய பிள்ளைகளுடைய காரியத்துல ஜெயத்தை கட்டளையிடுகிறார். எதுவா இருந்தாலும் அது என்னவா இருக்கட்டும், நீங்க எடுத்த எல்லா பிரயாசத்திலும் பெரிய ஆர்ப்பரிப்பு. அநேக இடத்துல பாத்தீங்கன்னா திருமணத்தை எதிர்நோக்கி இருப்பீங்க, கட்டாயம் ஃபிக்ஸ் ஆயிரும். கர்த்தர் அவர் நல்லவர். குழந்தை பிறந்திருக்கும், புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்திருப்பாங்க, எதிர்பார்த்திருப்பீங்க, அது உங்களை தேடி வரும். நல்ல முடிவுகளை எதிர்பார்த்திருப்பீங்க, அந்த முடிவுகள் வரும். அதனால அப்படியே போய் நம்ம கொண்டாடுவோம்னு சொல்லி வீட்டுல கொண்டாட்டமா இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோடு நண்பர் உறவுகளோடு போய் ஹோட்டல்ல கொண்டாடுற நாளா இருக்கும். அப்படி உங்களுடைய இல்லத்தில் கர்த்தர் மகிழ்ச்சி தங்க கர்த்தர் கிரியை உங்களுக்கு உண்டாயிருக்கும். அதுல மாற்றம் இல்லை. இதை சொன்னதை செய்வாரான்னு கேட்டா, யோபு எல்லாவற்றையும் இழந்தான். 42வது அதிகாரத்துல பாருங்க, 2 மடங்கு கொடுத்து அந்த நாள் விருந்து கொண்டாட்ட நாளா இருந்தது. இதுவரை புறக்கணித்த நண்பர்களுக்காக ஜெபித்தான். நானும் சொல்லுவேன், உங்க எதிராளிகளுக்காக ஜெபிங்க, அவங்க உங்களை பார்த்து பயப்படுவாங்க. மாற்றம் இல்லை. ஏன்னா கோலியாத்து தாவீதை அசட்டை பண்ணினான். ஆனா அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கோலியாத்து தோல்வி சந்தித்தான், தாவீது ஜெயத்தை சந்தித்தான். அந்த இஸ்ரவேல் சாம்ராஜ்யம் ஆர்ப்பரித்தது. அப்படி ஒரு ஆர்ப்பரிப்பா இருக்கும். எங்களால தகப்பனே ஆர்ப்பரித்து கொண்டாடுகிற நாளா இருக்க, நாங்க செய்த எல்லாவற்றிலும் பெரிய வெற்றியை தந்து இந்த நாள் ஜெயத்தின் நாளா இருக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.